ஒரு நாள் ஒருத்தன் பசியில் பிரியாணி சாப்பிட போகையில் திடீர்னு ஒரு இருமல் வந்துச்சுன்னா, ஒரு நாள் ஒருத்தன் பசியில் பிரியாணி சாப்பிட போகையில் இருமல் திடீர்னு வர அது நெஞ்செரிச்சலாக அவன் இரும இரும நெஞ்சு எரிய எரிய கிச்சனில் ஏதோ சத்தம் கேட்க அது கடாயில் சில்லி சிக்கன்னு தெரிஞ்சா பிரியாணி மணக்க சிக்கன் அடுப்புலேருந்து இறக்க எச்சி ஊறாத அவன் வாங்கி வைக்கும்போது நெஞ்செரிச்சல் அவன் கண்ணு கலங்கடா. ஒரு நாள் ஒருத்தன் பசியில் பிரியாணி சாப்பிட போகையில் திடீர்னு இருமல் வர நெஞ்சு எரிய அங்கே சில்லி சிக்கன் ரெடி ஆக அதில் அவனுக்கு எச்சி ஊற தொண்டையில் இருமல் நெஞ்சில் எரிச்சல் கண்ணில் தண்ணி இவ்வளோ சோதனை இருந்தும் அவன் ஒரு நொடி இருமலாவது கரகரப்பாவது காரமாவது நெஞ்செரிச்சலாவதுன்னு அந்த சிக்கனை எடுத்து வாயில் வச்சு ஆஹான்னு சொன்னான்.